السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த சிற்றுரையை துவங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்னவென்றால், நரகத்தை நெருங்கும் மனிதனே கொஞ்சம் கவனித்துக்கொள். ஒரு காலம் இருந்தது, அன்று மனிதர்கள் தன் தாய் தந்தையிற்காக மரணிக்க கூட தயங்க மாட்டார்கள். ஆனால் இன்று தன் தாய் தந்தையின் உயிரை எடுத்து வாழ ஆசைப்படுகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்கள் தாய் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்தாள் என்று. ஒரு சஹாபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து கேட்கிறார், கால ரஜுலுன் யா ரசூலல்லாஹி மன் அஹக்கன் நாசி பிஹுஸ்னி சுஹ்பதி கால உம்முக் சும்ம உம்முக் சும்ம உம்முக் சும்ம அபுக் சும்ம அத்னாக் அத்னாக். சஹீஹ் முஸ்லிம். இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை தாய் என்று கூறுகிறார். ஏன் என்று தெரியுமா? முதல் காரணம், அவள் உங்களை 9 மாதம் தன்னுடைய வயிற்றில் சுமக்குகிறாள். யாருக்காக? உங்களுக்காக. இரண்டாவது காரணம் டெலிவரி. அவர் உங்களுக்காக மரணத்தை சந்தித்து வருகிறாள். ஏன் என்று கேட்டால், நீங்கள் இந்த உலகத்திற்கு வரணும் என்கிற ஒரே காரணத்திற்காக. ஆனால் நீங்கள் அவளையே எதிர்த்து நரகத்தை செல்ல ஆசைப்படுகிறீர்கள். மூன்றாவது காரணம், அவள் தன்னுடைய ரத்தத்தை உங்களுக்காக உணவாக்குகிறாள். இந்த உலகத்தில் வேற யாராவது இந்த மாதிரி வேலையை செய்வார்களா? இல்லவே இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இந்த 2 நாள் உலகத்தில் தாய் தந்தை மாதிரி வேற யாராவது இருக்க முடியுமா என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது இடத்தில் தந்தையை கூறினார் என்று அவரை கீழ் செய்யாதீர்கள். அவரை பற்றி கூறுவதற்கு வார்த்தையே இல்லை. அவர் ஜன்னத்துடைய கதவு ஆவார். நம்மை சிறு வயதிலிருந்து பார்த்து பார்த்து வளர்த்து ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டியூஷனில் சேர்த்து, ஏன் என்று கேட்டால் என்னுடைய குழந்தை ஒரு நல்ல செல்வம் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவர் வேர்வையில் வேலை செய்து வேர்வையில் கஷ்டப்பட்டு நம்மை ஏசியில் உட்கார வைக்க ஆசைப்படுகிறார். ஆனால் நாமோ என்ன செய்து கொண்டுள்ளோம்? அவரையே எதிர்த்து நரகத்தை செல்ல ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. சூரத்துல் இஹ்காஃப் 15வது வசனம். நாங்கள் மனிதர்களை உபதேசம் கூறுகிறோம், அவன் தன் தாய் தந்தையாரிடம் நன்றாக நடந்து கொள்ள வேண்டும் என்று. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் என்னை விட்டு வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று கூறிய பின் உடனே நீ உன் தாய் தந்தையாரிடம் நன்றாக நடந்து கொள் என்று கூறுகிறான். அல்லாஹ் தஆலா சூரா பனி இஸ்ராயீலில் 23வது வசனத்தில் கூறுகிறான், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், நீங்கள் அவர்கள் இரண்டு பேரை, தாய் தந்தையாரை உஃப் என்று கூட கூறாதீர்கள் என்று. ஆனால் உஃப் கூறுவது என்ன? அடிதடி கொலை என்று செய்கிறோம். போன் வாங்கி தர கூறுகிறோம், இல்லை என்று கூறிவிட்டால் அவரை அடிப்பதோ பிளாக்மெயில் செய்வதோ இந்த மாதிரியான வேலையை செய்து நரகத்தை நெருங்க பார்க்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹு மஹ்ஃபஸ்னா. என் அன்பு தோழிகளே, இந்த இரண்டு நாள் தேவையற்ற உலகத்தில் நாம் தன் தாய் தந்தையையே வெறுத்து நரகத்தை செல்ல ஆசைப்படலாமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கொஞ்சம் கவனியுங்கள். நான் கடைசியாக மாலிகுல் முல்கி சுல் ஜலாலி வல் இக்ராமிடம் துவா செய்கிறேன். நம்முடைய இறைவன் நம்மை மற்றும் எல்லோரையும் அவரவர்களுடைய துவாவில் முதல் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா கூற வைப்பானாக. நரகத்தை நெருங்கும் மனிதனை நரகத்திலிருந்து காப்பாற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.